வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது இரவில் மட்டுமே திறந்திருக்கும் காலதேவியின் கோவில் பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் கிரக தோஷங்கள், நட்சத்திர தோஷங்களை பொறுத்து ஒவ்வொரு ஆலயத்தை வழிபட பரிகாரமாக கூறுவார்கள். ஆனால் இவை அனைத்தும் ஒரே ஆலயத்தில் சென்று வழிபட்டால் நீங்கிவிடும் என்றால் நாம் அந்த ஆலயத்தை நோக்கி செல்வோம் தானே. அப்படி ஒரு அதிசய ஆலயம்தான் காலதேவி அம்மன் ஆலயம். புராணங்களில் வரும் காலராத்திரியைத்தான் இங்கு காலதேவியாக கருதுகின்றனர். இவள் இயக்கத்தில்தான் ஈரேழு புவனங்களும் இயங்குகின்றது. காத்தல், அழித்தல், பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அப்பாற்பட்டு இயங்கும் சக்தி காலதேவிக்கு உண்டு. நேரத்தின் அதிபதியான காலதேவியால் ஒவ்வொ ஒருவரது கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்ற முடியும் என்பதுதான் இந்த கோவிலின் தத்துவம். இந்த ஆலயத்தில் உள்ள காலதேவி அம்மன் சிலையின் பின்பக்கம் திருவாச்சி போல் அமைக்கப்பட்டுள்ள கல் அமைப்பில் பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவகிரகங்கள் ஆகியவற்றின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஒருவரின் நேரத்தை விஞ்ஞானத்தால் கூட கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திற்காக அமைந்திருப்பதுதான் இந்த ஆலயம். இந்த ஆலய அந்த காலதேவி கோவில் ஆலயத்தின் கோபுரத்தில் நேரமே உலகம் என்கிற வாசகம் எழுதப்பட்டுள்ளது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நடை திறக்கப்பட்டு சூரிய உதயத்திற்கு முன் நடை சாத்தப்படுகின்றது. இரவு முழுவதும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக இங்கு நடை திறந்தே இருக்கும். இப்படி இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் ஒரு கோவில் உலகிலேயே இது ஒன்றுதான் என்று சொல்கின்றார்கள். பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் இங்கு பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். காலதேவிக்கு உகந்த நாட்களாக இவை கருதப்படுகின்றது. கோவிலை தலா பதினோரு சுற்றுகள் வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சுற்றி வந்து காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து பதினோரு வினாடிகள் தரிசித்தால் போதும், கெட்ட நேரம் அகன்று நல்ல நேரம் வரும் என்பதுதான் இந்த ஆலயத்தின் ஐதீகமாக உள்ளது. இங்குள்ள காலச்சக்கரத்தின் முன்பு அமர்ந்து வழிபடும் போது எனக்கு அதை கொடு, இதை கொடு, அவனை பழிவாங்கு, இவனை கேட்டுவை என்ற வேண்டுதல்கள் இல்லாமல் எனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே கொடு என்று வேண்டினாலே போதும். மதுரையிலிருந்து ம மதுரை மாவட்டம் எம் சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி என்னும் கிராமத்தில்தான் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. மதுரையிலிருந்து ராஜபாளையம் செல்லும் பேருந்தில் ஏறி எம் சுப்புலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்க வேண்டும். கோவிலுக்கு நடந்தோ அல்லது ஆட்டோவிலோ தான் செல்ல முடியும். சாதாரண நாட்களில் செல்வதை விட பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் செய் செல்வதே சிறப்பு. ஏனென்றால் இரவு நேர கோவில் என்பதால் போதிய வாகன வசதிகள் சாதாரண நாட்களில் கிடைக்காது. விழா காலத்தில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படுகின்றது. ஓகே மக்களே, மிகவும் அரியதான ஒரு செய்தியை காலதேவியின் கோவிலை பற்றி அறிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.